வணக்கம். செம்மணி சித்துப்பாத்தியில் இடம்பெறுகின்ற அகழ்வு பணிகள் தொடர்பான அடுத்தடுத்து வரும் அதிர்ச்சிகரமான தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். தொடர்ச்சியான தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்வதற்கு எனது யூடியூப் தளமான Rajes J R R என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள். அப்போதுதான் நான் வெளியிடும் காணொளிகள் உங்களை வந்து சேரும். வணக்கம், நான் ராஜேஷ். செம்மணி சித்துப்பாத்தில் இடம்பெற்ற படுகொலைகளின் அகழ்வு பணிகள் தொடர்ச்சியாக இரண்டாம் கட்டமான எட்டாம் நாள் அகழ்வு பணிகள் இடம்பெற்று வருகின்றன. இந்த அகழ்வு பணியின் போது அதிர்ச்சிகரமான சில பொருட்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. அதற்கு முதலாக இடம்பெற்ற அகழ்வு பணிகளில் கண்டெடுக்கப்பட்ட எலும்பு தொகுதிகளின் எண்ணிக்கை முப்பத்தி நான்காக இருந்தது. செய்மதி ஊடாக இனங்காணப்பட்ட அதற்கு அருகாமையில் இருக்கின்ற ஒரு இடத்தில் அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்ட போது அங்கு மேலதிகமாக ஆறு எலும்பு தொகுதிகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த ஆறு எலும்பு தொகுதிகளில் மேலும் இரண்டு சிறுவர்களுடைய எலும்பு தொகுதிகளும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. அத்துடன் ஒரு துணி போன்ற பொருளும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. நேற்றைய தினம் இந்த அகழ்வு பணிகள் இடம்பெற்றிருந்தது. இந்த அகழ்வு பணியின் போது இந்த எலும்பு தொகுதிகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த எலும்பு தொகுதிகள் இன்றைய தினம் அது முழுமையாக வெளியில் எடுக்கப்பட்டு துப்புரவு செய்யப்பட்டு அது இலக்கங்கள் இடப்பட்டு நீதிமன்றத்தில் பாதுகாப்பாக வைக்கப்படும். இந்த எலும்பு தொகுதிகளில் இரண்டு மேலதிகமாக சிறுவர்களின் எலும்பு தொகுதிகளும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. இது பெரும் அதிர்ச்சி தரும் சம்பவங்களாக இருக்கின்றன.
செம்மணி சிந்துபாத்தி புதைகுழி வழக்கு இரண்டாம் கட்டத்தின் எட்டாம் நாள் காலை கற்றறிந்த நீதவான் ஏ ஏ ஆனந்தராஜா அவர்களால் எடுத்துக்கொள்ளப்பட்டது. ராஜ் சோமதேவாவின் நாலு பேர் அடங்கிய குழுவினரும் செல்லையா டாக்டர் செல்லையா பிரணவன் அவர்களுடன் இன்னும் இரண்டு சட்ட வைத்தியர்களும் அத்தோடு சோகோ போலீசார் நான்கு பேரும் யாழ் பல்கலைக்கழக கலைப்பீடத்தின் ஆர்கியாலஜி யூனிட் பிரிவு தொல்லியல் பிரிவு மாணவர்கள் எட்டு பேர் அடங்கலாக, அத்தோடு நல்லூர் பிரதேச சபையின் ஊழியர்கள் ஏழு பேர் இணைந்து இந்த அகழ்வு பணி இன்று ஆரம்பிக்கப்பட்டது. ஏற்கனவே முதல் கட்டத்தில் மூன்று நாட்கள் ஆரம்பிக்கப்பட்டு மழை காரணமாக நிறுத்தப்பட்டு பிற்பாடு ஆறு நாட்கள் அகழ்வு பணி நடைபெற்றது. மொத்தமாக பதினேழாவது நாள் இன்று அகழ்வு பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த இடத்தில் மொத்தமாக முப்பத்தி நாலு மனித எச்சங்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டு அவை நீதிமன்ற கட்டுக்காவலில் எடுக்கப்பட்டு சட்ட வைத்திய அதிகாரி பிரணவனிடம் கையளிக்கப்படுகின்றது. அவர் அதனை யாழ் பல்கலைக்கழக நச்சியல் அந்த்ரோபாலஜி யூனிட்டில் அதை பாதுகாப்பாக சேமித்து வைக்க வைக்கின்றார். அதே நேரம் ஆர்டிஃபெக்ட்ஸ் என்று சொல்லப்படுகின்ற இந்த இடங்களில் எடுக்கப்பட்ட பிற பொருட்கள், உதாரணமாக பேக், பொம்மை, காத பாதணி, காப்பு, வளையல் போன்ற பொருட்கள் நீதிமன்ற கட்டுக்காவலில் பிஆர் என்று சொல்வோம், சான்று பொருளாக நீதிமன்ற கட்டுக்காவலில் அன்றன்று எடுக்கப்படுகின்றது, பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த வழக்கு இலக்கத்தோடு இணைந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. அத்தோடு இந்த அகழ்வு பணிக்கு நல்லூர் பிரதேச செயலாளர், உதவி பிரதேச செயலாளர், கிராம சேவையாளர் போன்றோர் உதவி ஒத்தாசை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, முப்பத்தி நாலு மனித எச்சங்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற அதே நேரம் ரெண்டு சிறுவர்களின் எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதோடு நீங்கள் பார்த்திருப்பீர்கள், நான்கு மண்டை ஓடுகள் தெரிகின்றன. அதில் ஒன்று அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றது. மொத்தமாக நாற்பது மனித எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டது என்று சொல்லலாம். அந்த நாலு பேருடைய அந்த மண்டை ஓட்டு தொகுதிகள் இன்னும் துப்புரவாக அடையாளப்படுத்தப்படாமல் இருக்கின்றது. அது மட்டுமில்லை, இங்கு சிசிடிவி கேமரா பொருத்தப்பட்டிருக்கின்றது. யாழ்ப்பாண போலீசார் இருபத்தி நாலு மணித்தியாலமும் பாதுகாப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அத்தோடு காணா போனோன் அலுவலக சட்டத்திறனியும் பாதிக்கப்பட்டவர் சார்பில் நாங்களும் இந்த நலனில் அக்கறையாக ஆஜராகி கொண்டிருக்கின்றோம். இதைவிட இன்று முக்கியமான ஒரு விடயம் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், சேட்டலைட்டில் காட்டப்பட்ட பிரதேசம், சந்தேகத்துக்கிடமான பிரதேசம் நேற்றிலிருந்து அகழ்வு பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்று ஒரு ஆடை ஒத்த சந்தேகப்படுற பொருள் ஒன்று அதில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இன்னும் அது அகழப்படவில்லை. அகழ்ந்த பிற்பாடுதான் அந்த பொருள் என்னென்று சொல்லக்கூடியதாக இருக்கும். நாளை மீண்டும் ஒன்பதாம் நாள், இரண்டாம் கட்டத்தின் ஒன்பதாம் நாள் அகழ்பணி நடைபெறும்.
இந்த செம்மணியில் என்னதான் நடந்தது? சிறுவர்களும் கொல்லப்படுற அளவுக்கு இந்த செம்மணியில் இவ்வளவு கொடூரமாக இந்த இராணுவத்தால் மேற்கொள்ளப்பட்ட படுகொலைகளை இங்கே குடும்பம் குடும்பமாக படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஒரு ஈவிரக்கமற்று சித்திரவதைகள் செய்யப்பட்டு குடும்பம் குடும்பமாக படுகொலை செய்யப்பட்டதுக்கான ஆதாரங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. அதே போன்று ஆரம்பத்தில் எடுக்கப்பட்ட எலும்பு தொகுதிகளில் முதலில் ஒரு பாலகனின் எலும்பு தொகுதி கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து இரண்டாவதாக எட்டு வயது மதிக்கத்தக்க சிறுமியோ சிறுவனோ என்ற அடையாளம் தெரியவில்லை, எட்டு வயசு மதிக்கத்தக்க ஒரு எலும்பு தொகுதியும் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. அந்த எலும்பு தொகுதியோடு பாட்டா கம்பெனியின் பாதணிகள், ஒரு விளையாட்டு பொம்மை, அதுக்கருகாமையில் எடுக்கப்பட்ட எலும்பு தொகுதிகளில் வளையல்கள், காப்புகள், கயிறுகள் போன்ற தடய பொருட்களும் எடுக்கப்பட்டிருந்தன. அது தற்போது சேமிக்கப்பட்டு நீதிமன்றத்தின் பாதுகாப்பில் யாழ் பல்கலைக்கழக ஆராய்ச்சி கூடத்துக்கு அது கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து வியாழக்கிழமை இடம்பெற்ற அகழ்வு பணியின் போது இரண்டு சிறுவர்கள் உட்பட ஆறு எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டிருந்தன. ஆனால் அது இன்னும் முழுமையாக மீட்கப்படவில்லை. மண்டையோடுகள் எலும்பு தொகுதியை கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. அது முழுதுமாக துப்புரவு செய்து அது மீட்கப்பட்டு அடையாளப்படுத்தப்படவில்லை. இன்றைய தினம் அது இடம்பெறும் என நம்பப்படுகிறது. அதே போன்று உடுதுணி போன்ற பொருளும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் முழுமையாக எடுக்கப்படவில்லை. அதுவும் இன்று எடுக்கப்படலாம் என்று நம்பப்படுகிறது. இதுவரை நடந்த இந்த அகழ்வு பணிகளில் மொத்தமாக நாற்பது எலும்பு தொகுதிகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. தொடர்ச்சியாக இடம்பெறுகின்ற இந்த அகழ்வு பணிகளில் தொடர்ந்தும் அதிர்ச்சி தரும் சம்பவங்களும் இடம்பெற வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆகவே இந்த நிலையை பார்க்கும்போது சிறுவர்கள் உட்பட குடும்பம் குடும்பமாக கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இந்த படுகொலைகள் கூடுதலாக நடைபெற்ற ஆண்டாக கருதப்படும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு இந்த யாழ் குடாநாட்டை இந்த இராணுவம் ஆக்கிரமிக்க தொடங்கியதிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் வரைக்கும் இந்த யாழ் குடாநாட்டை முழுவதும் கைப்பற்றுவதற்கான நடவடிக்கைகளில் இந்த அரச படைகள் ஈடுபட்டிருந்தன. இந்த கைப்பற்றல் நடவடிக்கைக்காக ஜனாதிபதி சந்திரிகா ஆட்சி காலத்தில் மிகவும் கொடூரமான இராணுவ தளபதிகளும் கொடூரமான மேஜர்கள், கேப்டன், ஜெனரல்கள் என்று பலரப்பட்ட கொடூரமான படையணிகளை அங்கு களமிறக்கப்பட்டிருந்தது. அந்த கொடூரமான படையணிகளே இந்த கொலைகளுக்கான காரணமாக இருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகிறது. கைது செய்யப்பட்டவர்கள் தங்கள் சித்திரவதைகள் தாங்காமல் அந்த இராணுவத்தின் வாகனங்களில் வந்து முகமூடிகளோடு வந்து அவர்களின் சித்திரவதை தாங்க முடியாமல் அவர்கள் சம்பந்தப்படாதவர்களை கூட தலையாட்டியிருந்தார்கள். அந்த சம்பவங்களிலே இந்த குடும்பம் குடும்பமாக கொலை செய்யப்பட்ட சம்பவங்களாக இருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகிறது. அதே போன்ற காலத்திலே அடுத்தடுத்து இடம்பெற்ற படுகொலைகளும் அந்த படுகொலைகளுக்கு அந்த படுகொலைகளை செய்த இராணுவ அதிகாரிகள், இராணுவ மேஜர்கள், ஜெனரல்கள் அனைவருக்கும் பதவியுயர்வுகளும் அவர்களுக்கு சுகபோக வாழ்க்கைகளும் அவர்களின் குடும்பங்களுக்கு அரச உத்தியோகத்தில் பெரும் பதவிகளும் வழங்கப்பட்டு தொடர்ச்சியாக பதவியுயர்வுகளும் வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. இது யாரை கொல்வதற்கு? தமிழர்களை கொன்றால். இதை இது தமிழர்களை சித்திரவதை செய்து கொலை செய்தால் அந்த பதவி உயர்வுகளும் சலுகைகளும் வழங்கப்படுகின்றன. தமிழர்களை கொன்றால் ஆட்சியாளர்களுக்கு மிகவும் பிடிக்கும். ஈன இரக்கமில்லாமல் கொல்லக்கூடிய படையணிகளே தான் அந்த காலங்களில் மஹிந்த ராஜபக்ச காலங்களிலும் கொடூரமான படையணிகளை நியமித்திருந்தார்கள். அந்த கொடூரத்தின் வடுக்களே தற்போது வெளிவந்த வண்ணம் இருக்கின்றன. இந்த சிறுவர்கள் என்ன செய்தார்கள்? சிறுவர்களை கொல்லும் அளவுக்கு இந்த கொடூரமான இராணுவத்துக்கு ஒரு மனிதாபிமானம் இல்லை, இரக்க குணங்கள் எதுவுமே கிடையாது. இவர்கள் தமிழர்கள் என்ற ஒரே நோக்கத்துக்காக குடும்பம் குடும்பமாக கொல்லப்பட்டிருக்கிறார்களா, அல்லாது விட்டால் சிறுவர்களையும் துஷ்பிரயோகம் செய்திருக்கிறார்களா, அல்லது போனால் இந்த கொல்லப்பட்டவர்களின் உறுப்புக்கள் எடுக்கப்பட்டு கொல்லப்பட்டார்களா, எதற்காக இந்த சிறுவர்கள் கொல்லப்பட்டார் என்ற சந்தேகங்கள் வலுவாக அமைகின்றன. இதுக்கான உண்மைகளையும் இதுக்கான நியாயங்களையும் இதுக்கான நீதிகளையும் இந்த அரசாங்கம் தொடர்ச்சியாக ஆதரவை அளித்து வழங்க வேண்டும் என்பது இந்த பாதிக்கப்பட்ட மக்களின் குரலாக இருக்கின்றது. அதேபோன்று ஐநா கடுமையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். இதுக்காக சர்வதேச நேரடி கண்காணிப்பின் கீழ் இந்த அகழ்வு பணிகளும் ஆராய்ச்சிகளும் தொழில்நுட்ப ரீதியான சர்வதேச கண்காணிப்பாளர்கள் இதுக்கான உறுதுணைகளை வழங்க வேண்டும். இதுக்காக தமிழ் மக்களாகிய நாங்கள் தொடர்ச்சியாக குரல் எழுப்ப வேண்டும். புலம்பெயர்ந்திருக்கின்ற தமிழர்கள் இதுக்கான முயற்சிகளை தீவிரப்படுத்த வேண்டும். இந்த மனித புதைக்குழிகளை மூடி மறைக்காமல், இதை இடையூறு விளைவிக்காமல், பின்னோக்கி நகர்த்தாமல் தற்போது இதுக்கான அச்சுறுத்தல்களும் இடம்பெற்று வருவதாகத்தான் நம்பப்படுகிறது. இந்த அச்சுறுத்தல்களை தவிர்க்க வேண்டுமென்றால் சர்வதேச கண்காணிப்பாளர்கள் அங்கு பிரசன்னமாக வேண்டியது கட்டாயம். அதுக்கான உத்தரவாதத்தையும் இந்த அரசு வழங்கும் என்று இந்த பாதிக்கப்பட்ட மக்கள் நம்புகின்றார்கள். ஆகவே இந்த அரசு அதை இந்த மக்களுக்கு வழங்கும் என்பதில் தமிழர்களாகிய அனைவரும் நம்பியிருக்கிறார்கள். இந்த படுகொலைகள் சம்பந்தமாக சிங்கள மொழி தெரிந்தவர்கள் சிங்கள மக்களுக்கு இதை தெளிவுபடுத்த வேண்டும். இதை உங்கள் ஊடகங்கள் வாயிலாக, சமூக வலைத்தளங்கள் ஊடாக இந்த சிங்களம் தெரிந்தவர்கள் இது சம்பந்தமாக சிங்கள மக்களுக்கு இதை தெளிவுபடுத்த வேண்டும். இங்கு கொல்லப்பட்டவர்கள் அப்பாவி பொதுமக்கள், படுகொலை செய்யப்பட்டவர்கள் அப்பாவி பொதுமக்கள். இந்த மக்களுக்கு உண்மைத்தன்மையை தெளிவுபடுத்த வேண்டும். சகோதரத்துவ சிங்கள மக்கள் இது தொடர்பான தெளிவின்மை அவர்களுக்கு இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் சிங்கள அரசியல்வாதிகளால் வழங்கப்படுகின்ற தகவல்கள், அவர்களால் கூறப்படுகின்ற எமக்கு எதிரான கருத்துக்களும் தான் அவர்களை போய் சேருகின்றன. ஆகவே இப்போது இருக்கின்ற தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி அந்த மக்களுக்கு ஒரு உண்மைத்தன்மையையும் இதன் தெளிவையும் இந்த மக்களுக்கு சிங்கள மொழி தெரிந்தவர்கள் அவர்களுக்கு சமூக வலைத்தளங்களூடாக இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த சமூக வலைத்தளங்களில் தமிழர்கள் சிங்களவர்கள் அனைவரும் சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே எதிர்கால சந்ததியினர் இது போன்ற செயற்பாடுகளில் தவிர்த்து ஒரு மனிதாபிமானம் மிக்க ஒரு மனிதர்களாக அடுத்த சந்ததிகளை நகர்த்தி செல்ல வேண்டியது ஒவ்வொரு இளம் சமுதாயத்தின் கடமையாகும். உங்களால் முடிந்த இந்த பரப்புரைகளை இந்த சிங்கள மக்களுக்கு தெளிவுபடுத்துங்கள்.
நாங்கள் இந்த சிங்கள அரசாங்கத்துக்கும் சிங்கள மக்களுக்கும் எதிராக செயற்படவில்லை. அதுக்கான பதிவுகளையும் நாங்கள் இடுவதில்லை. நாங்கள் கேட்பது தமிழர்களின் அடிப்படை உரிமைகள், கிடைக்க வேண்டிய நியாயங்கள், தமிழர்களுக்கு கிடைக்க வேண்டிய நீதிகள், அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகள் சம்பந்தமாகத்தான் நாங்கள் எமது நகர்வுகளும் இருக்கின்றன. இதுக்கான நீதிகளை நோக்கி நாங்கள் செல்ல வேணுமா இருந்தால் இந்த சிங்கள மக்களுக்கும் இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். அவர்கள் உண்மையான நியாயங்களை அறிந்து கொள்ள வேண்டும். நீதிக்கான பயணத்தில் அவர்களும் ஆதரவு தர வேண்டும் என்பதே எமது கோரிக்கையாக இருக்கின்றது. ஆகவே இந்த சிங்களம் தெரிந்தவர்கள் இந்த சமூக வலைத்தளங்கள் ஊடாக அந்த சிங்கள மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டியது அந்தந்த திறமை உள்ளவர்கள் அதை தெளிவுபடுத்தினால் மிகவும் நல்லது. ஊடகங்களூடாக அறிவிக்கின்ற இந்த சில தகவல்களும் சிங்கள மக்களுக்கும் சிங்கள அரசாங்கத்துக்கும் எதிரானதல்ல. இது தமிழர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளை நியாயங்களை கேட்பதற்கான பதிவுகளும் தொடர்ச்சியாக இந்த இலங்கை நாட்டிலே நிம்மதியாகவும் சுவீட்சமாகவும் அனைவருக்கும் ஒரே சுதந்திரங்களோடு வாழ வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு இந்த பயணங்கள் தொடர்கின்றன. இது எப்போ நடத்தப்பட்டது, யாரால் நடத்தப்பட்டது, எந்தெந்த படைப்பிரிவுகள், எந்தெந்த பிரிகேட்கள் எந்தெந்த இடத்தில் முகாமிட்டிருந்தன, எந்த காலப்பகுதியில் இது நடந்திருக்கலாம் என்ற அந்த காலங்களில் யார் யார் அந்த பதவிகளில் அமர்த்தப்பட்டார்கள் என்ற தகவல்களை தொடர்ச்சியாக தகவல்களை ஆராய்ந்து அதன் உண்மைத்தன்மைகளை அறிந்து தொடர்ச்சியாக எமது இனத்தின் படுகொலை சம்பந்தமான தேடல்களை தொடர்ச்சியாக இடுவதற்கு முயற்சிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.